Hello friends, good morning, happy Sunday. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Happy Mother's Day, இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி சமோசாவும் அதுக்கப்புறம் கேசரியும் செய்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து எங்கள் அண்ணா அக்கா வீட்டுக்கு போக போகிறோம். சரி, ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு காலையிலேயே எழுந்திரிச்சி சமோசாவும் கேசரியும் செய்ய போகிறேன். இன்றைக்கி ஃபுல்லாக நான் எப்படி ட்ராவல் ஆகுறேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அகெயின் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லா அன்னையருக்கும். Happy Mother's Day. Hope இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா காலையில் 5:40 ஆகுது. சமோசாவுக்கு வந்து கிழங்கு வந்து வேக வைக்கிறதுக்காக குக்கரில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சமோசாவுக்கு மைதா மாவு வச்சுருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கேசரி வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதில் வந்து ஒரு 2 கப்பு மைதா மாவு, கொஞ்சம் சால்ட்டு, பட்டர், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட்டு நல்லா இந்த சால்ட்டெல்லாம் மிக்ஸ் ஆகிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா அழகாக நமக்கு வந்து அந்த சப்பாத்தி பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துருவோங்க. குக்கரில் கிழங்கு வேக வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து ரவையை வறுத்துட்டு கேசரி செய்ய வேண்டியது தான். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்ற ஊற்ற இதை அழகாக பிசைஞ்சு கொடுத்துருவோம். இப்போ நான் ஃபாஸ்ட்டில் வச்சேன்னா நல்லா வந்து மைதா மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து சாஃப்ரான் வந்து கேசரிக்காக சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ ரவையை வந்து நல்லா ஒரு 2 கிளாஸ் ரவை போட்டிருக்கேன். இதை நல்லா வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கேசரி செய்வேன். என்னோடய கேமராமேன் எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. சரி, நானே செஞ்சு சமைச்சிட்டே அப்படியே எடுக்கிறேன். அதனால தான் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்காது. ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ வந்து அதே பாத்திரத்தில் ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி போல் 4 கப்பு ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் அதோடு சேர்த்து இந்த சாஃப்ரான் ஊற வச்சுருக்க ஒரு 1/4 கப்பு தண்ணியும் இதோடு சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து கலர் பொடி இல்லாமையே, கேசரி பொடி இல்லாமையே இந்த சாஃப்ரானில் ஊற வச்ச கலரே பாருங்கள் எப்படி நல்லா எல்லோயிஷாக வந்துச்சு. நம்ம ஃபுட் கலர் யூஸ் பண்ணாமையே இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாலில் கலக்கிறத விட சுடு தண்ணியில் கலந்திங்கன்னா நல்லா கலர் இந்த மாதிரி வந்துடும். இப்போ சமோசாவுக்கு வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன்.
இப்போ இது வந்து கேஸ் அடங்குனதும் இதுலேருந்து எடுத்து உருளைக்கிழங்கு எடுத்து மசாலா செஞ்சுட்டு சமோசாவுடைய அந்த ரோல் வந்து செஞ்சு எடுத்துட்டோன்னா முடிஞ்சுது. என்னென்ன முடிஞ்சிச்சுன்னா இங்கே வராரு கேசரி முடிஞ்சிட்டு நான் பேக் பண்ணிட்டேன். சமோசா வந்து சமோசா ஷேப்பில் வரல, அதனால் வந்து பஃப் மாதிரி அந்த மாதிரி போட்டுட்டேன். வா இங்கே வாரு, அந்த போட்டு வச்சுருக்கேன் பார். ஓகே ஓகேவா? இதில் ஸ்டஃபிங் போட்டு லேட் ஆயிடுச்சு. இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் நம்ம கிளம்பி ஆகணும். ஓகே, எங்கன்னா சர்ச்சு கிளம்பணும். ஓகே, ஸ்டஃபிங் கொஞ்சம் நிறைய போட்டுட்டோமா? எண்ணெய் இங்கே இருக்குமா ஹட்ரி? ஓகே ஓகே, இது என்ன பண்ணேன்னா சமோசாவில் சீல் ஒழுங்காக பண்ணல, சரி பஃப் மாதிரி இந்த மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இங்கே வாரு, இது ரொம்ப அழகாக வந்திருக்கு பாரு, சூப்பராக வந்துருச்சு இது.
சமோசான்னு சொன்னீங்க, பஃப் இருக்கு.
அதுதான் நமக்கு ஒன்று வராத மாதிரி தெரிஞ்சதுன்னா அப்படியே வந்து நம்ம அதை மாடிஃபை பண்ணிடணும். எப்படி இருக்காரு?
குட்.
ஓகே, இப்போ வந்து இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் சர்ச்சுக்கு ரெடி ஆகிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, சர்ச்சுக்கெல்லாம் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ஃபுல்லாக எடுக்க முடியல என்னால், ஏன்னா சர்ச்சுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கேசரி ரெடி ஆயிடுச்சு. கலர் அந்த அளவுக்கு வரல, பரவாயில்ல. நம்ம வந்து ஃபுட் கலர் யூஸ் பண்ணாமல் இந்த அளவுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து சமோசா இது வந்து இந்த ஷேப்பில் போட்டுட்டேன். இதுவும் வந்து டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் வந்து கிளம்பிடுவோம். இன்றைக்கி வந்து மதர்ஸ் டே ஸ்பெஷல், அதனால அவங்களுக்கு வந்து அழகாக ஒரு பாட் மாதிரி வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். Happy Mother's Day. இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த லேக்கை சுற்றி பார்த்தோங்க. வீட்டு பக்கத்தில் இருக்க லேக் இது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த லேக்கை சுற்றி பார்த்திங்கன்னா ஆர்ட் ஒர்க்கு நிறைய பண்ணியிருந்தாங்க. அந்த ராக்ஸ்லலாம் அந்த ஏரியாவில் இருக்க கம்யூனிட்டி சென்டரில் இருக்க பீப்புள் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஆர்ட் ஒர்க் பண்ணி பக்கத்துலேயே மெசேஜஸ்லாம் எழுதி நம்ம போகும்போது இந்த மாதிரி நிறைய பார்ப்பீங்க. சின்ன சின்ன கார்ட்டூன் கேரக்டர்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி மெசேஜஸ்லாம் போட்டிருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. வா.
மனுக்கா ஹனி குடிக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
இதுதான் மனுக்கா ட்ரீ.
ஓ, இதுல இருந்து அந்த பீஸ்லாம் ஃப்ளவர்ஸ் வரும்.
ஃப்ளவர்ஸ், ஒயிட் ஃப்ளவர்ஸ் இருக்கும் இல்லை?
Okay.
Manuka tree.
Where can geese fly?
Yes.
What kind of question is that?
நல்லா அந்த பொம்மைங்க நல்லா தான்
This deep? Is this water deep?
இந்த டைப் ஆஃப் ஃபோன் பார்த்திங்கன்னா சில்வர் கலர் ஃபோன். அதோட பேக் சைடில் வந்து சில்வர் கலரில் இருக்குங்க. நியூசிலாந்தில் நிறைய இடத்துல நீங்கள் பார்க்கலாம்.
Why is the water deep or shallow?
ராக்ஸ்வில்.
Just a fake.
Okay, இப்போ வந்து பக்கத்தில் இருக்க லேக்குக்கு வந்திருக்கோம் நாங்கள். செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஓகேப்பா.
Some animal or something passed away and they put a
ஓ, இது வந்து இங்கே ஏதாவது ஒரு அனிமல் வந்து இறந்துருச்சுன்னா அதுக்கு இங்கே வச்சுருக்காங்க. ஓகே. பா.
அப்படியே திரும்பி எடுத்து, அப்படியே திரும்பி அப்படியே காமிங்க, நல்லா காமிங்க.
ஆம்பா. ஓடை ஓடை போயிட்டுருக்காங்க. சூப்பர். இந்த பார்க்கில் போயிட்டுருக்கும் போது இந்த மாதிரி ஒரு புக்கு ஒன்று வச்சுருந்தாங்கங்க. இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக படிச்சுட்டு இதே மாதிரி நம்ம சர்ப்ரைஸான ஒரு பிளேஸில் மற்றவங்க படிக்கிறதுக்காக வைக்கணும்னு ஒரு மெசேஜ் இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது இது பார்க்குறதுக்கு.
Manuka flowers, manuka honey வந்து நியூசிலாந்துக்கு ரொம்ப ஃபேமஸ். இதுதான் அதோட ஃப்ளவர்ஸ். ஓகே, இங்கே இருக்குது பாருங்கள். வாவ்.
லேக்லாம் சுற்றி பார்த்துட்டு லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா ஃபிஷ் கட்லெட் செஞ்சுருந்தாங்க. மட்டனில் இந்த மாதிரி உருண்டை மாதிரி செஞ்சுருந்தாங்க. மட்டன் உருண்டை குழம்பு, அப்புறம் சிக்கன் லிவர் கிரேவி, அப்புறம் சிக்கன் கிரேவி, இதோட ரைஸும் வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு கண்டென்ட் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you.